கேட்மேனை ப்ரெஷரைஸ் பண்ணி கேட்டை திறக்க வச்சது தான் இதுக்கு காரணம். ஓ, தூங்கிட்டார் அவரு, அது வந்து உண்மை கிடையாது. தூங்குனா அவர் உண்மைதான். அவன் வந்து 3 night station master private number exchange பண்ணதுனால, கேட்டு க்ளோஸ் பண்ணதுனால தான் விட்டார், வண்டி விட்டார். அதனால ரோடு ஓவர் பிரிட்ஜு போட்டாச்சுன்னா இந்த பிரச்சனை தீரும். அப்போ சுரங்க பாதை போடுறதுக்கு நீங்க அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலெக்டர் அனுமதி கொடுக்கலன்னு ரயில்வே சொல்லுது. 1919 இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் உலகம் பூரா 8 மணி நேரம் டியூட்டி சொன்னாங்க. இன்னைய வரைக்கும் ரயில்வே கேட்டில் 12 மணி நேரம் டியூட்டி தொடருது. அதிகாரிகளுக்கு வந்து அக்கௌண்டபிலிட்டி கிடையாது. அவங்க வந்து தொழிலாளிகள் மேல் தான் பழி போடுவாங்க.
இது சமீபத்தில் நடந்த கடலூர்ல நடந்த ரயில் விபத்து பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
கடலூர்லேருந்து, அதாவது விழுப்புரத்துலேருந்து மயிலாடுதுறை போகக்கூடிய ஒரு பேசஞ்சர் ட்ரெயின். அந்த பேசஞ்சர் ட்ரெயினுக்கு 7:04க்கு அது வந்து கடலூர் வருது. அந்த ட்ரெயின் நடுவழியில் கேப்பர் குவாரி, அதுக்கப்புறம் ஆலப்பாக்கம் வரணும். அதுக்கு கேப்பர் குவாரிக்கும் ஆலப்பாக்கத்துக்கும் நடுவில் இருக்கிறது இந்த Semmankuppam gate, level crossing gate. அந்த கேட்டில் தான் இந்த விபத்து நடந்திருக்கு. 7:04க்கு அந்த ஆலப்பாக்கம் ஸ்டேஷன் மாஸ்டர் அந்த கேட்மேனை, செம்மங்குப்பம் கேட்மேனை அவர் வந்து கூப்பிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மாதிரி ட்ரெயின் விட போகிறோம், அதுக்கு வந்து கேட்டை மூடிட்டு, கேட்டை மூடிட்டு சொல்லுன்னு சொல்லியிருக்காரு. அந்த கேட்டை அவர் வந்து மூடுறதுக்கு முன்னாடி ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரு நம்பர் கொடுப்பாரு. அதுக்கு பேர் ப்ரைவேட் நம்பர்னு பேர். அந்த ப்ரைவேட் நம்பரை வாங்கிக்கிட்டு இவர் ஒரு ப்ரைவேட் நம்பர் கொடுப்பாரு. ரெண்டு பேரோட ப்ரைவேட் நம்பரும் வாங்கின, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றினதுக்கப்புறம் அந்த கேட்டை அவர் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதையும் திரும்பியும் ஒரு நம்பர் கொடுப்பாரு. அப்போ அது வந்து 7:06க்கு கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டார். அந்த அவர் வந்து கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டார். அது வந்து கேட்டை, அது நான் இன்டர்லாக்கிங் கேட். அது இன்டர்லாக்டு கேட்டுன்னா கேட்டை க்ளோஸ் பண்ணாதான் சிக்னலே வரும் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு. ஆனால் இங்கே அப்படி இல்லை, கேட்டை திறந்தால் சிக்னல் டேஞ்சரில் போயிடும், ட்ரெயின் விட முடியாது. ஆனால் இது வந்து நான் இன்டர்லாக்டு கேட்டாக இருந்துட்டு அந்த ப்ரைவேட் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அந்த வண்டி வந்து அவங்க விட்றாங்க. அந்த வண்டி கேப்பர் குவாரி வர்றதுக்குள்ளர இந்த பேசஞ்சர்ஸ் ரோடு யூசர்ஸ் இருக்காங்கல்ல, வாகனத்தில் வரக்கூடியவங்க, ரோட்டில் வரவங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டூ வீலரில் வரவங்கெல்லாம் நீங்கள் வந்து கேட்டை தர, கேப்பர் குவாரியில் வர்றதுக்கு முன்னாடியே நீ வந்து கேட்டை மூடிடுவியா, கேட்டை தரேன்னு தகராறு பண்ணிருக்காங்க. தகராறு பண்ண உடனே இவர் ஹிந்திக்காரர், அவர் வந்து ஏற்கனவே 2 கேட்டில் தகராறு நடந்து அடி உழுந்து அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து அட்மிட் ஆகி டிஸ்சார்ஜ் ஆகியிருக்காங்க. அதனால் வந்து அந்த தகவல் இருக்கும் தெரியுங்கிறதுனால கேட்டில் வந்து அடி விழுறதுக்கு உயிருக்கு பயந்துக்கிட்டு கேட்டை திறந்துட்டார். கேட்டை திறந்த உடனே டூ வீலர்காரன் போயிட்டான். அது திறந்திருக்கும் போதே இந்த ஸ்கூல் வேன்காரனும் போயிட்டான். அது மோதி உயிரிழந்திருக்கு. நான் வந்து உயிரிழந்த அந்த குழந்தைகளுக்காக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு காரணம் என்னன்னா, இந்த மாதிரி அந்த கேட்மேனை ப்ரெஷரைஸ் பண்ணி கேட்டை திறக்க வச்சது தான் இதுக்கு காரணம். அவர் கேட்டை திறந்தது தப்பானா தப்பு, கேட்டை திறக்கக்கூடாது. அவர் என்ன பார்க்குறாரு, கேட்டை திறந்தா திறக்கலைன்னா உதவுழும், திறந்தா ரயில்வேலேருந்து வேலையை விட்டு நீக்கிடுவாங்க. இப்போ உயிரா வேலையான்னு பார்க்கும்போது உயிரை பார்த்துட்டார் அவர். அதனுடைய விளைவாக அந்த விபத்து நடந்திருக்கு. ஸோ இந்த பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 12ஆம் தேதி வந்து LC 144 cuddalore port junction, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கேட்டு, அதில் பீமல் குமார்னு ஒரு கேட் மேனை கேட்டை திறக்க மாட்டேன்னு அவர் சொல்லிட்டார். திறந்ததுக்காக அவரை அடித்து அவர் ஹாஸ்பிட்டலிருந்து ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலேருந்து அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு தான் வந்தார். அதே மாதிரி LC 195 Mayavaram, அந்த Gate Keeper ரித்தீஷ்னு சொல்லிட்டு அவரை ஜூன் 21ஆம் தேதி இது நடந்தது. அவரை அடித்து அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்து அப்புறமா ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் வந்திருக்காரு. இதில் வந்து இந்த விபத்தில் இந்த அடிதடியில் 3 பேர் அடித்தவங்க 3 பேரை கேஸ் போட்டு FIR போட்டு அரெஸ்ட் ஆகி அவங்க இப்போ தான் பெயிலில் வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிகழ்ச்சிகள் நிறைய. ஒரு ஆம்புலன்ஸில் வந்து பிரசவத்துக்கு துடிக்கிற ஒரு அம்மா வந்திருக்கு. கேட்டை க்ளோஸ் பண்ணிருக்காரு, இன்னொரு கேட்டில் கேட்டை க்ளோஸ் பண்ணிருக்காரு. ஆனால் வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்க, பிரசவத்தில் துடிக்கிறாங்க, கேட்டை திறன்னு நிர்பந்தம் பண்ணிருக்காங்க. அதனால் ஆனால் அவர் வந்து தண்டவாளத்தில் பேனர் ஃப்ளாக், ரெட் ஃப்ளாக் வச்சுட்டு கேட்டை திறந்திருக்காரு. திறந்து அந்த ஆம்புலன்ஸை விட்டார். இதுக்கிடையில் ட்ரெயின் வந்துடுது. ட்ரெயின் வந்தால் அங்கே வந்து பேனர் ஃப்ளாக் இருக்கிறதுனால டிரைவர் வண்டியை நிறுத்திட்டு ஏன் கேட்டை க்ளோஸ் பண்ணல அப்படின்னு வந்து கேட்டு, அதுக்கப்புறம் கேட்டை க்ளோஸ் பண்ணி அந்த ஆம்புலன்ஸும் போயிட்டு ட்ரெயினும் அதுக்கப்புறமா போச்சு. ஆக்சிடென்ட் ஆகலை. அந்த கேட்மேனுக்கு வேலை நீக்கம் செஞ்சுட்டாங்க. அவரை வேலை நீக்கம் பண்ணிட்டாங்க. ஸோ அதை இன்னைக்கு இருக்கிற நிலைமை என்னன்னா, ஒன்று அவன் உயிருக்கு பயப்பட வேண்டியதாக இருக்குது, இன்னொன்று வேலைக்கு பயப்பட வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடிங்கிற மாதிரி அந்த கேட்மேன் ப்ரெஷரில் ஒர்க் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பர்டிகுலர் கேட்மேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 நாள் 3 நைட்டு டியூட்டி பார்த்துருக்காரு. 3 நைட்டு கண்டினியூஸாக டியூட்டி பார்த்துருக்காரு. 12 மணி நேரம் ஒவ்வொரு டியூட்டியும். இது வந்து சி கிளாஸ் கேட்டுன்னு பேர். அது 12 மணி நேரம் டியூட்டி பார்க்குறாங்க. இது மாதிரி அது ரெஸ்ட் இல்லைன்னா திரும்பி இன்னொரு வாரம் ரெஸ்ட் இல்லாமல் வேலை செய்வான். அந்த மாதிரி வந்து வேலை நிர்பந்தத்தில் அந்த தொழிலாளிங்க வேலை செய்கிறாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு ரெஸ்ட்டும் சரியாக கிடைக்கல, லீவும் கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரியான சிக்கலில் வேலை செய்கிறாங்க. அவங்க அந்த இந்த லெவல் கிராசிங் கேட் இருக்குல்ல, இந்த அடித்ததை பற்றி ஏற்கனவே டிஆர்இயூ ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, LC 144 Bimal Kumar, LC 195 Ritishkumar ஆகிய கேட் கீப்பர்கள் தாக்கப்பட்டுள்ளனர். கேட் திறக்க மறுத்ததால் சமூக விரோதிகள் தாக்குதல், கேட் திறந்தால் அதிகாரிகளின் பனிஷ்மெண்ட் தாக்குதல், Gate Keeper ஐயே குற்றவாளியாக்கும் கொடுமை, சிசிடிவி கேமரா எல்லா இடத்துலையும் வைக்கணும் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. ஏன்னா சிசிடிவி கேமரா வச்சா யார் தப்புன்னு தெரியும் இல்லையா? அதனால சிசிடிவி கேமரா வைக்கணும்னு எல்லாரும் கேட்குறாங்க. அப்போ இது என்ன விஷயம்னு சொன்னால், இன்டர்லாக் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை வராதுங்கிறது ஒன்று. இன்டர்லாக் பண்ணால் என்ன ஆகும்னா, அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணாதான் சிக்னலே வரும். ஸ்டேஷன் மாஸ்டர் அப்போ தான் சிக்னல் போட முடியும். இல்லை இன்டர்லாக் பண்ணலன்னா, இன்டர்லாக் பண்ணியிருந்தா அது மாதிரி இருக்கு. அப்போ இவருக்கு ஓப்பன் பண்ணாருன்னா சிக்னல் டேஞ்சருக்கு போயிடும். போயிடுச்சுன்னா ட்ரெயின் விட முடியாது. ஸோ அந்த மாதிரி ட்ரெயின் உள்ளே வராது. அது மாதிரி இன்டர்லாக் பண்ணணும். இன்றைக்கி வந்து சதர்ன் ரயில்வேல 1767 ஆள் போட்ட கேட் இருக்கு, மேண்டு கேட் இருக்கு. அதில் 1453 கேட்டுக்கு இன்டர்லாக் பண்ணிட்டாங்க. 314 கேட் தான் இன்டர்லாக் பண்ணணும். இன்டர்லாக் பண்ணாத கேட்டில் இது ஒன்று. ஸோ அதனால் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, ஓ தூங்கிட்டார் அவர், அது வந்து உண்மை கிடையாது. தூங்குனா அவர் உண்மைதான், அவன் வந்து 3 நைட்டு வேலை பார்த்துருக்கான், அதனால தூக்க கலக்கம் இருக்கிறதுங்கிறது உண்மைதான். ஆனால் அன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்தப்போ 7:04க்கு அவன் வந்து ப்ரைவேட் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்கான் ஸ்டேஷன் மாஸ்டரோட. ரெண்டாவது 2 7:06க்கு கேட்டை க்ளோஸ் பண்ணியிருக்கான். அப்போ அப்படி இருக்கும்போது ப்ரைவேட் நம்பர் ஸ்டேஷன் மாஸ்டரோட எக்ஸ்சேஞ்ச் பண்ணலன்னா ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன பண்ணுவார்? இவன் ப்ரைவேட் கேட்மேன் அலர்ட்டா இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்து காஷனில் ட்ரெயினை விட்டுருப்பார். காஷனில் விடுவார் ட்ரெயினை. காஷனில் விட்டாருன்னா அந்த டிரைவர் வந்து அங்கே நின்றுட்டு அவர் வந்து கேட்டை க்ளோஸ் பண்ண பண்ண கேட்மேன் தூங்கிட்டு இருந்தான்னா எழுப்பி அவனை கேட்டை க்ளோஸ் பண்ண வச்சு அப்புறம் வண்டி ஓட்டுவார். ஆனால் இது மாதிரி எதுவும் நடக்கலையே. அதனால் என்ன அர்த்தம்னா, station master private number exchange பண்ணதுனால கேட்டு க்ளோஸ் பண்ணதுனால தான் விட்டார், வண்டி விட்டார். அதனால தூங்குறான் தூங்கிட்டான் அப்படிங்கிறதுல உண்மை கிடையாது. அப்புறம் சில பேர் சொல்கிறாங்க, வேன் டிரைவர் வந்து அந்த டூ வீலருக்காரவங்க வேன் டிரைவரெல்லாம் நிர்பந்தம் பண்ணி தான் அவன் கேட்டை ஓப்பன் பண்ணியிருக்கான். இப்போ எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கேட்லெல்லாம் இந்த நிர்பந்தம் நடக்கிறதுங்கிறது நம்ம நடைமுறையில் நடந்துகிட்டு இருக்கிற நிகழ்ச்சி தான். அதனால்தான் ரயில்வே யூனியன்ஸ்லாம் என்ன கேட்குறாங்க, டிஆர்யூ குறிப்பாக என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து கேட்மேன் இந்த கேட்டெல்லாம் லெவல் கிராஸ் இன்டர்லாக் பண்ணால் கூட ஜனங்க வந்து தகராறு பண்ணுவாங்க. அதனால என்ன பண்ணணும்னா road under bridge, road over bridge போடணும். ரோடு அண்டர் பிரிட்ஜு கூட என்னன்னா பல பேர் அதுக்கு தண்ணி கிண்ணி தேங்கிடும், அதனால அந்த கேட்டை யாரும் யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். ரோடு ஓவர் பிரிட்ஜு போடணும். ரோடு ஓவர் பிரிட்ஜு போட்டாச்சுன்னா இந்த பிரச்சனை தீரும். அப்போது ஜனங்களும் போய் வந்துட்டு இருக்கலாம், ட்ரெயினும் போய் வந்துட்டு இருக்கும். அது அது கேட்டை மூட வேண்டிய திறக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் ரோடு ஓவர் பிரிட்ஜு போடணும். இல்லைன்னா ரயில்வே என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் வந்து அந்த road under bridge, road over bridge போடுறதுக்கு 50% ரயில்வே கொடுக்கும், 50% ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும். ஆனால் இந்த கேட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னே ரயில்வே வந்து கலெக்டருக்கு எழுதியிருக்காங்க, நாங்கள் வந்து முழு பணமும் ஒதுக்குறோம், கேட் அண்டர் பாஸ் சுரங்க பாதை போடுறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலெக்டர் அனுமதி கொடுக்கலன்னு ரயில்வே சொல்லுது. கலெக்டர் கொடுத்தா என்னன்னு அவர் உண்மையை அவருடைய பதில் சொல்லலை. ஆனால் அப்படி இருந்தால் அது தவறு. அவர் வந்து அதுக்கு வந்து ஏன் வந்து அதுக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னு ஜனங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை கலெக்டருக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு அரசும் அதுக்கு நிர்பந்தம் பண்ணி அந்த கேட்டை மாற்றி ரோடு ஓவர் பிரிட்ஜோ ரோடு அண்டர் பிரிட்ஜோ போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். இன்னொரு பக்கம் என்னென்னா, கேட்மேன் வந்து அண்டர் ப்ரெஷரில் இருக்காங்க. இந்த கேட்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து C class gate. C class கேட்டுன்னா என்னன்னா, இப்போ சி கிளாஸ் கேட் இருக்குது, B1 இருக்குது, B2 இருக்குது, ஏ கிளாஸ் கேட் இருக்குது, ஸ்பெஷல் கிளாஸ் கேட் இருக்குது. இந்த கேட்லாம் வந்து 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி, 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எத்தனை வெஹிக்கிள் பாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்டடி பண்ணணும், சென்சஸ் எடுக்கணும். அதோட கூட ஜாப் அனாலிசிஸும் பண்ணணும் 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி. அப்படி பண்ணிட்டு சி கிளாஸ் கேட்னா 12 மணி நேரம் duty, B class A class தான் 10 மணி நேரம் டியூட்டி, ஸ்பெஷல் கிளாஸ் கேட்னா 8 மணி நேரம் டியூட்டி. டியூட்டியையும் குறைக்கணும். அவங்களுக்கு டியூட்டியை குறைச்சாதான் அந்த தொழிலாளிங்க வந்து நிம்மதியாக வேலை செய்ய முடியும். ஆனால் இங்கே 314 300 வேக்கன்சி இருக்குது திருச்சி டிவிஷனில், 300 வேக்கன்சி இருக்குது. அதனால் என்ன சிக்கல்னா உங்களுக்கு வந்து வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணணும், ரெண்டாவது இந்த ரோடு ஓவர் பிரிட்ஜு போடணும். அப்போ தான் இந்த பிரச்சனை நிரந்தரமாக தீரும். அதனால் வந்து நான் என்ன கேட்டுக்கிறேன்னு சொன்னால், இந்த கேட்மேனோட சென்சஸ் நடக்கணும். சென்சஸ் நடத்தி அவங்க ஜாப் அனாலிசிஸும் நடத்தி அது சி கிளாஸ் கேட்லேருந்து பி கிளாஸ் கேட்டாகவும் ஆச்சுன்னா 10 மணி நேரம் டியூட்டி ஆகும். ஆனால் கேட்மேனுக்கு சுதந்திரம் இந்தியாவில் உலகத்தில் 1919 இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் உலகம் பூரா 8 மணி நேரம் டியூட்டி சொன்னாங்க. இன்னைய வரைக்கும் ரயில்வே கேட்டில் 12 மணி நேரம் டியூட்டி தொடருது, 10 மணி நேரம் டியூட்டி தொடருது, இன்னும் 8 மணி நேரம் வரல. ஸோ இந்த நிலைமைக்கு முற்றுப்புள்ளி வச்சாதான் அந்த கேட்மேனோட களைப்பும் தீரும், களைப்பு பிரச்சனை தீரும். ஆனால் அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அவன் தூங்கலை, இதுதான் உண்மை. அது வந்து கேட்டு அவர் திறந்திருக்காரு, கேட்டை மூடியிருக்காரு, நிர்பந்தத்தால் திறந்திருக்காரு. அரெஸ்ட் பண்ணதை கண்டிக்கிறேன், சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. ஏற்கனவே ஒரு வாட்டி அது மாதிரி ஆம்புலன்ஸ் வந்து வாசல்ல நிற்குது, திறக்கணும்னு தகராறு பண்ணுறாங்க. அந்த தொழிலாளியை அவர் திறந்ததுக்காக அவருக்கு வந்து வேலை நீக்கம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் யூனியன் தலையிட்டு அவருக்கு வந்து திரும்பி வேலை வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த விபத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை தவிர்க்கிறதுக்கு ரயில்வே நிர்வாகம் முயற்சி பண்ணணும். அதே நேரத்தில் பொதுமக்களும், நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, பொதுமக்களும் ட்ரெயின் போகிற வரைக்கும் காத்திருக்கணும். இந்த மாதிரி நிர்பந்தம் பண்ணி அவனை கேட்டை திறக்க சொல்லி விபத்துக்கு காரணமாக இருக்கக்கூடாதுன்னு நான் வேண்டுகோள் வைக்கிறேன்.
சார், நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து நார்த் இந்தியன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அவங்க அவர் தமிழ் தெரியாத அவங்க பெரிய பிரச்சனையா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? இதே நமக்கு அவர் அங்க வந்து ஒரு தமிழ் ஆள், தமிழ் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அங்க இருக்கிற மக்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி அவர் கொஞ்சம் சமாளிச்சிருப்பாருன்னு நீங்க சொல்றீங்களா?
அதை இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் இந்திக்காரனாக இருந்தாலும் அவனுக்கு பக்கத்தில் இருக்கிற மொழி பேச கற்றுருப்பான். அதான் அது வந்து கேட்டை திறக்கிறதுக்கும் திறக்காமல் இருக்கிறதுக்கும் எதுக்கு வந்து பெரிய தமிழ் தேவையில்லைல்ல. அந்த கேட்டை திறன்னு நிர்பந்தம் பண்ணுறாங்க, கேட்டை திறக்க மாட்டேன்னு இவர் சொல்கிறாரு, இல்லைன்னா தகராறு வருது. அதில் வந்து எந்த விதமான தாய்மொழி பிரச்சனையே அதில் கிடையாது. கேட்டை திறக்காது, இதுதானே, இதில் என்ன பெரிய லாங்குவேஜ் இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அவர் தமிழ் தெரிஞ்சிருந்தாலும் தமிழ் தெரிஞ்சவனை வேற கேட்டில் அடிச்சிருக்கானே, நிதிஷ் குமார், ரித்தீஷ் அவனை அடிச்சிருக்கானே. அதனால தமிழ் தெரிஞ்சவன் தெரியாதவங்கிற பிரச்சனையே கிடையாது. இது வந்து உண்மைதான். ரயில்வேல வந்து நிறைய இந்திக்காரங்க வந்துட்டாங்கங்கிறது உண்மைதான். அது வர்றதுக்கு காரணம் என்ன? அரசியல் நிர்ணய சட்டத்தோட 16வது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, ரயில் அரசாங்க வேலையில பால், ஆண் பாலோ பெண் பாலோ, அவர் பிறந்த இடம், வாழுற இடம், அது அவருடைய இனம், மொழி, மதம், அந்த காரணங்களுக்காக வேலையில் பாரபட்சம் காட்டக்கூடாதுன்னு ஆர்டிகல் 16 சொல்லுது. அப்படி இருக்கும் அதனால சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்லுது, நீங்கள் வந்து ரயில்வேல வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்காரனுக்கு தான் வேலைன்னு ரிசர்வ் பண்ண முடியாது சட்டம் சொல்லுது, சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லுது. அதனால என்ன ஆகுது, அவங்க நம்ம ஊரில் ஷெட்யூல்டு ட்ரைபுக்கு இங்கே வந்து சர்டிஃபிகேட்டை கொடுக்க மாட்டாங்க. 7.5% வேகன்சி ஷெட்யூல் ட்ரைப் இருக்குது. அவன் கராராக குறி வச்சு அந்த வேகன்சிலாம் வந்துடுறான், மீனாவாக வரான் பாருங்க, நிறைய வந்துடுறான். அதனால் வந்து ஷெட்யூல் ட்ரைபுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இங்கே நம்ம ஊருக்காரவங்க நிறைய பயிற்சி எடுக்க மாட்டேங்கிறாங்க, கோச்சிங் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. தமிழில் பரீட்சை எழுதலாம், ஆனால் தமிழ் புஸ்தகமே கிடையாது. பல பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இதை வந்து அதனால் வந்து வட இந்தியர்கள் இந்த கேட்டகரியில் குரூப் டி அந்த கேட்டகரியில் தான் நிறையா வராங்க. குரூப் சி கேட்டகரியில் அவங்க 10% தான் வராங்க. அந்த குரூப் சியில் நல்லா நம்ம தோழர்கள் நிறைய தமிழ்நாட்டுக்காரங்க நல்லா பயிற்சி எடுத்து பாஸ் பண்ணி வராங்க. அதனால் என்ன விஷயம்னா அது அவங்க வர்றதுனாலலாம் அது கிடையாது. அவங்களுக்கு இன்னொன்று இருக்குது, ரயில்வே போர்டு உத்தரவு இருக்குது. என்னன்னா இந்த மாதிரி வட மாநில வேற மாநிலத்தை சேர்ந்தவங்க வந்தாங்கன்னா அந்த ஊர் லாங்குவேஜை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு ரயில்வே போர்டு ஆர்டர் இருக்குது. அதுக்கான எந்த நடவடிக்கையும் சதர்ன் ரயில்வே எடுக்கல. ஸோ அது மாதிரி எடுத்தாக்கா அவங்களுக்கும் தமிழ் மொழியில பயிற்சி எடுத்து அவங்க லோக்கலாக கற்றுக்கிற மொழி தானே மொழியை வேற ஒன்றும் இல்லை. அவங்களுக்கும் பயிற்சி அளிக்கணும். பயிற்சி அளிக்கிற வேலையை சதர்ன் ரயில்வே செய்யணும். அதன் மூலமாக அந்த பிரச்சனையை தீர்க்கலாம்.
இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தொழிலாளர்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, அதிகாரிகள் எதுவும் நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னு பரவலா பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க சார் நினைக்கிறீங்க?
அதிகாரிகளுக்கு வந்து அக்கௌண்டபிலிட்டி கிடையாது. அதிகாரிகள் வந்து அவங்க வந்து தொழிலாளிகள் மேல் தான் பழி போடுவாங்க. கடைசியில் யாரை பாதிப்பா, கடை நிலையில் இருக்கிற தொழிலாளி தான் பாதிக்கப்படுவான். அந்த என் பேரன் சொன்னான், அந்த இடத்துல ஏன் ஒரு ஆர்பிஎஃப் போடக்கூடாது கூட கேட்டுக்கு, இந்த மாதிரி நிக்கி சிக்கல் இருக்கிற கேட்டில் ஏன் ஆர்பிஎஃப் போடக்கூடாது? ஆர்பிஎஃப் கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு 17,000 வேகன்சி இருக்குன்றாங்க. இந்த இன்ஜினியரிங்லேயே பாருங்கள், ட்ராக்மேன்லேயே பார்த்தீங்கன்னா 82,000 வேகன்சி இந்தியா போகிறான். திருச்சியில் மட்டும் 300 வேகன்சி. ஸோ அது மாதிரி வேகன்சி ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. 3,12,000 வேகன்சி இந்திய ரயில்வேல இருக்குது. ஸோ அது ஒரு காரணம். அதனால் வந்து ஒரு போலீஸோ யாரோ அந்த கேட்டில் பக்கத்துலேயே இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணால் இந்த பிரச்சனை வராது. அதுவும் குறிப்பாக நீங்கள் பாருங்கள், நிறைய இதில் வந்து ஆக்சிடெண்ட் வந்து வேன் ஆக்சிடெண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வேன் தான் நிறைய அடிக்கடி நடக்குது. ஏன்னா ஸ்கூல் வேன்காரன் என்ன பண்ணுறான்னா ஸ்கூலுக்கு கரெக்டாக 8 மணிக்கு போகணும்ல, அதனால என்ன பண்ணுறான், அதுவும் அவன் இந்த வேனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 பசங்களை தான் ஏற்றிருக்கான், 3 பசங்களை ஏற்றிருக்கான், இன்னொரு பையன் வெளியில் இருக்கிறான், அவனை ஏற்றணும், ஏற்றிட்டு மற்ற பசங்களை ஏற்றிட்டு போகணும். அது 8 மணிக்குள்ளே ஸ்கூலுக்கு போகணுன்னா அதனால அவசரம், அவன் அவசரம் பண்ணுறான். நீங்கள் வந்து கேட்டை தர, நான் ஸ்கூலுக்கு நேரமாச்சு அப்படின்றான். ஸோ இந்த மாதிரி நிர்பந்தம் கொடுக்குறாங்க. அதனால் வந்து இந்த ரோடு யூசர்ஸ் வந்து இதை வந்து பாதுகாப்பை முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிறது தான் இதில் வெளிப்படக்கூடிய விஷயம்.
பல்வேறு கேள்விக்கு பதிலளித்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.